அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. எல்லாம் உள்ள ஏக இறைவனின் நல்லடியார்களே, அந்த ஏக இறைவனினுடைய சாந்தியும் சமாதானமும் அன்பும் அருளும் நம் அனைவரின் மீதும் என்றென்றும் என்று நிலைபெறட்டுமாக. தினந்தோறும் ஃபஜர் தொழுகை முடிந்ததற்கு பின்பாக ஒரு சில திருமறை குர்ஆனின் வசனங்களையும் அந்த வசனங்களுக்கான விளக்கங்களையும் அறியக்கூடிய தொடரில் சமீப நாட்களாக ஜகாத் பற்றியான அடிப்படையான விஷயங்களையும் அது பற்றியான விளக்கங்களையும் தொடர்ந்து அறிந்து வந்து கொண்டிருக்கிறோம். அந்த அடிப்படையில் நேற்றைய தினம் நாம் எதை பற்றி பார்த்திருந்தோம் என்றால், ஜகாத்தை பெறுவதற்கு தகுதியான எட்டு சாரார்களில் மூன்றாவது சாராரான ஒரு ஆமிலீன அலைஹா, இந்த ஜகாத் என்கின்ற இந்த ஒரு பொறுப்பை பொறுப்பேற்று அதற்காக வேண்டி வசூல் செய்யக்கூடிய நபர்கள். இப்ப வசூல் செய்யக்கூடிய அந்த ஒரு நபர் அவர் ஏழையா இருக்கிறார்னா கேள்வியே வராது. இவரும் ஒரு ஏழையாக இருக்கிறார், ஜக்காத்தை வசூல் செய்யற பொறுப்புலையும் இருக்கிறார். அதனால ஜக்காத்தை வசூல் செய்து வரக்கூடிய அந்த தொகையிலிருந்து இவருக்கு ஒரு சில சதவீதத்தை இவருக்கான ஒரு ஊதியமாக கொடுத்து விடலாம் என்பதில் எந்த விதமான ஒரு மாற்று கருத்தும் வராது. ஆனா எங்கே ஒரு கேள்வி எழும்புகிறது என்றால், ஜக்காத்தை வசூல் செய்யக்கூடிய இந்த நபர் இவர் ஒரு செல்வந்தராக இருக்கிறார். செல்வந்தராக இருப்பவருக்கு எப்படி ஜக்காத்தினுடைய தொகையை கொண்டு போய் சேர்ப்பது என்பதில் வரக்கூடிய ஒரு சில சந்தேகங்களையும் அது பற்றியான ஒரு சில விளக்கங்களையும் நேற்றைய தினம் பார்த்திருந்தோம். நேற்றைய தினம் பார்த்ததிலிருந்து ஒரு கேள்வியை உங்களுக்கு மத்தியில் கேட்கலாம் என்று நினைக்கிறேன். நேற்று நாம் சொல்லும் பொழுது என்ன சொல்லியிருந்தோம்னா, செல்வந்தர்களுக்கு ஜக்காத் என்கின்ற இந்த தொகை ஹலால் ஆகாது, அது ஹராமான ஒன்று, ஐந்து சாரார்களை தவிர அப்படின்னு ஒரு அஞ்சு சாராரை சொல்லியிருந்தோம். இந்த அஞ்சு சாராருக்கு மட்டும்தான் ஜகாத் பொருள் அவர்களிடத்தில் செல்வது ஹலால் என்று சொல்லியிருந்தோம். அந்த அஞ்சு சாரார் யார் யாருன்னு தெரியுமா? முதலாவது சாரார் யார்? எப்படி வேணா சொல்லலாம். ஜக்காத்தை வசூல் செய்யக்கூடியவர்கள் ஒரு சாரார். எதுன்னு? ஆஹ் ஆஹ் இரண்டாவது சாரார் ஒரு ஏழை, அவருக்கு ஜக்காத்தினுடைய தொகை அரசாங்கத்துக்கிட்ட இருந்து போகுது. அந்த ஏழை என்ன செய்தார்னா, அவருக்கு வந்த ஜக்காத்தை அவரினுடைய செல்வந்தர் நண்பருக்கு அவர் அன்பளிப்பு செஞ்சார்னா இப்ப செல்வந்தருக்கு ஜக்காத் வந்துடும். இது ரெண்டு. ஆஹ் அல்லாஹ்வினுடைய பாதையில் போர் செய்வதற்கு ஒரு செல்வந்தர் போனார்னா அப்ப அவருக்கு ஜக்காத்தினுடைய தொகை போகும். மூணு. ஆஹ் ஜக்காத்தினுடைய பொருளை விலைக்கு வாங்குறது அவ்வளவுதான். ஜக்காத்தினுடைய பொருள் இப்ப அரசாங்கத்துக்கிட்ட இருக்கு, ஒரு ஒட்டகமோ ஆடோ ஏதோ இருக்கு. இந்த செல்வந்தர் இவரினுடைய தொகையை கொடுத்து விலைக்கு வாங்குறார். இது நாலாவது. ஐந்தாவது சார் கடன்பட்டவர்கள். ஒரு செல்வந்தரே கடனாளியாக இருந்தார்னா அப்பையும் அவர் ஜக்காத்தை பெறக்கூடிய நிலைக்கு வந்து விடுகிறார். அப்படி அவரினுடைய கடனை அடைப்பதற்காக அரசிடத்தில் இருக்கக்கூடிய ஜக்காத்தினுடைய தொகையிலிருந்து கொடுக்கலாம். இந்த ஐந்து சாரார்கள் தான் செல்வந்தராக இருந்தும் ஜக்காத்தை பெறுவதற்கு தகுதியானவர்கள். இதுல முதலாவதாக நபி அவர்கள் சொன்னதே, இந்த ஜக்காத்தை வசூல் செய்யக்கூடியவர் அவர் செல்வந்தராக இருந்தாலும் சரி, அவருக்கு ஜக்காத்தினுடைய பொருளாதாரத்திலிருந்து கண்டிப்பாக கொடுத்தாக வேண்டும். அதற்கு உமர் ரலியல்லாஹு அவர்கள் தொடர்பான ஒரு செய்தியை பற்றி பார்த்தோம். ஒரு மனிதர் அந்த பொறுப்புல இருப்பாரு, அவர் வேணாம்னு சொல்லிட்டு இருப்பார். உமர் இல்லான்னு அவங்க கூப்பிட்டு கேட்பாங்க, நீங்க பொறுப்புல இருக்கிறீங்க, வசூல் செய்றீங்க, ஆனா உங்களுக்கு அதற்கான ஊக்கத்தொகை கொடுக்கும் பொழுது நீங்க அதை மறுத்துறீங்களே, ஏன்னு கேட்கும்போது, இல்ல என்கிட்ட நிறைய அடிமைகள் இருக்கிறாங்க, நிறைய குதிரைகள் என்கிட்ட இருக்கிறது, வாகனங்கள் இருக்கு, அடிமைகள் இருக்கிறாங்க, எனக்கு அதுல தேவை கிடையாது, என்னை விட தேவை இருக்கிற வேற யாராவது அதை வைத்து பயன்பெறுவாங்கன்னு நான் வேணான்னு சொல்லிடுறேன். உமர் ரலியல்லாஹு அவர்கள் அவர்களினுடைய வாழ்க்கையில் நடந்த சொல்லுவாங்க, நானும் இப்படிதான் சொல்லிக்கிட்டு இருந்தேன். நபி அவர்கள் ஒரு முறை என்கிட்டையும் கொடுக்க வந்தாங்க, நீங்க எனக்கு கொடுக்காதீங்க, என்னை விட இதை தேவையுடைய வேற யாருக்காவது கொடுங்கன்னு சொல்லும் பொழுது நீங்கள் இதை கட்டாயம் பெற்றுக் கொள்ளுங்கள், இது உங்களுக்கானது, நீங்க வாங்கிக்கோங்க, உங்களுக்கு தேவை இல்லைன்னா நீங்க மற்ற ஆட்களுக்கு தர்மம் செஞ்சிருங்க, நீங்கள் எதையும் கேட்காமலும் எதையும் எதிர்பார்க்காமலும் உங்களிடத்துல எது வருகிறதோ அதை நீங்கள் மறுக்காமல் பெற்றுக் கொள்ளுங்கள், நீங்களாக வழியே சென்று எதையும் கேட்காதீர்கள் என்று உமர் ரலியல்லாஹு அவர்களிடத்தில் சொல்லியதை வைத்தேன். நம்ம அதை வசூல் செய்ய பொறுப்புல இருக்கிறோம். நம்ம ஒரு செல்வந்தராகவே இருந்தாலும் அதை மறுக்கக்கூடியது நமக்கு ஆகுமான ஒரு காரியம் கிடையாது. அடுத்து நம்ம இதுல மிக முக்கியமாக கவனிக்க வேண்டியது என்னவென்றால், இதை வசூல் செய்யக்கூடிய அந்த மக்கள் அவர்கள் வசூல் செய்து ஒட்டுமொத்த தொகையும் அரசா அரசாங்கத்திடம் கொடுத்து விட வேண்டும். நான் ஒரு செல்வந்தரா இருக்கிறேன், எனக்கு வசூல் செய்யற பொறுப்பு கொடுத்துட்டாங்க, நான் வந்துட்டு எல்லா மக்கள்கிட்ட இருந்தும் சக்காத்தினுடைய பொருளாதாரத்தை வசூல் செஞ்சுட்டு நானே எனக்கானதை எடுத்துக்க கூடாது, நான் எல்லா பொருளாதாரத்தையும் அரசாங்கத்திடம் கொடுத்து விட வேண்டும். அரசாங்கம் எனக்கான பங்கீடாக எனக்கான ஒரு சில சதவீதம் எதை கொடுக்கிறாங்களோ அதை மாத்திரம்தான் நான் பெற்றுக்கொள்ள வேண்டும். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லும் பொழுது, நாம் ஒருவரை ஒரு பணிக்காக வேண்டி நியமனம் செய்கிறோம், அவர் அந்த பணியை போய் செஞ்சு முடிச்சுட்டு வந்துடுறாரு. ஆனால் நாம் அவருக்கு அதற்கான கூலியை கொடுத்ததற்கு பின்பாக அவராக அதிலிருந்து எதையாவது ஒன்று எடுத்துக்கொண்டாலேயானால் அது மிகப்பெரிய மோசடியாகும் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறார்கள். இவரா போய் எடுக்கவும் கூடாது, இவருக்கு அன்பளிப்பாக வந்தால் அதையும் பெற்றுக்கொள்ளக்கூடாது. இதற்கு இன்னொரு ஒரு சம்பவம் சான்றாக இருக்கிறது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன செய்யறாங்கன்னா, ரொம்ப தொலைவில் இருக்கக்கூடிய ஒரு ஊர், அந்த ஊர்ல ஜக்காத்தை வசூல் செய்வதற்காக அஸ்து என்கின்ற குலத்தை சார்ந்த ஒரு சஹாபி இவரை நியமனம் செய்யறாங்க. நீங்க போங்க, அந்த ஊருக்கு போயிட்டு அங்க இருக்கக்கூடிய செல்வந்தர்கள்ட்ட ஜக்காத்தை திரட்டிட்டு வாங்க அப்படின்னு சொல்லி இந்த சஹாபியை அவரை பொறுப்பு சாட்டி நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அனுப்பி வைக்கிறார்கள். இவர் என்ன செய்யறாருன்னா அந்த ஊருக்கு போறார். போய் இருக்கக்கூடிய செல்வந்தர்கள் எல்லாரையும் சந்திச்சு அவங்களுக்கு எவ்வளவு ஜக்காத் எல்லாவற்றையும் சொல்லி ஜக்காத்தினுடைய பொருளாதாரத்தை வசூல் செஞ்சுட்டு ரசூலா கிட்ட வர்றாரு. ரசூலாட்ட வந்துட்டு அவர் கொடுக்கும் போதே எப்படி சொல்றாருன்னா,
அல்லாஹ்வின் தூதரே, இதெல்லாம் அரசாங்கத்திற்கு வந்த ஜக்காத்தினுடைய பொருளாதாரங்கள், இந்த செல்வந்தர்கள் கொடுத்த பொருளாதாரம் இது. ஆனா இதெல்லாம் இருக்குல்ல, இதெல்லாம் எனக்கு அவங்க அன்பளிப்பாக கொடுத்தது, இதெல்லாம் உங்களுக்கு கொடுத்தது, அரசாங்கத்துக்கு வந்து சேர வேண்டியது. ஆனா இதெல்லாம் எனக்கு அவர்கள் அன்பளிப்பாக கொடுத்தது என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்தில் சொல்கிறார்கள். இந்த ஒரு வாசகம் நபி அவர்களுக்கு கடும் கோபத்தை ஏற்படுத்துது. கோபத்துல ரசூலா என்ன சொல்றாங்கன்னா, உங்களுக்கு எப்படி இது அன்பளிப்பாக வந்தது? நீங்க அந்த இடத்துக்கே போகல, நீங்க உங்க வீட்டிலே உட்கார்ந்துருக்கீங்க, இல்ல உங்க தாய் வீட்டிலேயே உங்க தந்தை வீட்டிலேயே உட்கார்ந்துருக்கீங்க. அந்த ஊர்ல இருக்கிற மக்கள்லாம் உங்களை தேடி வந்து உங்களுக்காக அன்பளிப்பு செய்வாங்களா? கிடையாது. இந்த மாதிரி செய்வது முற்றிலும் தவிர்க்கப்பட வேண்டிய ஒரு காரியம் என்று சொல்லிவிட்டு மக்களுக்கும் உபதேசம் செய்கிறார்கள். நம்ம ஒருத்தரை வசூல் செய்யறதுக்காக ஒரு பணிக்காக நியமிக்கிறோம், அவர் போறாரு, வசூல் செய்யறாரு. திரும்ப வந்து என்ன சொல்றாருன்னா, இது உங்க அரசாங்கத்துக்கு வந்தது, இது எனக்கு அன்பளிப்பாக வந்தது என்று சொல்லி கொண்டிருக்கிறார். இவர் தம்முடைய வீட்டுல இதே ஊர்ல அவர் அமர்ந்திருந்தார்னா அந்த மக்கள் இவரை தேடி வந்து அன்பளிப்பு கொடுப்பாரா? அப்படி கொடுக்க மாட்டார்கள். இதுல இருந்து என்ன தெரிகிறது என்றால், நாம் வசூல் செய்கிறோம் என்றால் எந்த விதத்திலும் நம்முடைய சதவீதத்தை தாண்டி கூடுதலாக நாம் பெற்றுக் கொண்டோமே ஆனால் அது மோசடியில் அடங்கிவிடும். இதுதான் வசூல் செய்பவர்களுக்கான ஒரு சில நாம் கவனிக்க வேண்டிய ஒரு சில விஷயங்கள். இந்த சக்காத்தை வசூல் செய்பவர்கள் ஏழைகளாக இருந்தால் தாராளமாக அவர்களுக்கு கொடுத்து விடலாம். அவர்கள் இரண்டு அடிப்படையில் வந்துடுவாங்க. ஏழைகள் என்கின்ற அடிப்படையிலும் வந்து விடுவார்கள், அதே போன்று ஜக்காத்தை வசூல் செய்கிறார்கள் என்ற அடிப்படையிலும் வந்து விடுவார்கள். ஜக்காத்தை வசூல் செய்பவர்கள் செல்வந்தர்களாக இருந்தாலும் அதிலும் எந்த விதமான பிரச்சனையும் கிடையாது. மோசடி செய்யாமல் இருக்கிறார்களே ஆனால் நிச்சயம் அவர்களுக்கான ஊக்கத்தொகையை நாம் கொடுத்துத்தான் ஆக வேண்டும் என்கின்ற ஒரு தெளிவை நாம் பெற்றுக்கொள்ள வேண்டும். இன்ஷா அல்லாஹ் வரக்கூடிய தினங்களில் மூன்று சாராரை பார்த்திருக்கிறோம். இன்னும் அடுத்தடுத்து வரக்கூடிய அந்த ஐந்து சாரார்களில் மிக முக்கியமாக நாம் பார்க்க வேண்டிய ஒரு சில தகவல்களை பார்த்துவிட்டு அடுத்தடுத்து இன்ஷா அல்லாஹ் தொடராக அறிந்து கொள்வோம். வாஹிர் தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.